எல்லாம் அல்ல அல்லாஹின் அடியார்களே அன்பார்ந்த சகோதரர்களே பாங்கு தொடர்பான ஒரு தலைப்பை நாம் எடுத்து அதானும் அதன் அர்த்தங்களுக்கான விளக்கம் என்று சொல்லி நாம தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பமாக பாங்கு உருவான வரலாற்றை நாம் பார்த்தோம் பாங்கு எப்போது உருவாகியது யார் மூலமாக இந்த பாங்கு வந்து நடைமுறைக்கு வந்தது என்ற செய்தியை நாம் பார்த்தோம் அந்த செய்தி வந்து அபுதாவது என்று சொல்லக்கூடிய நூலில் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது இப்ப அந்த பாங்கில் உள்ள வாசகம் இன்றைய தினம் அந்த பாங்கனுடைய வாசகத்தையும் பாங்கு சொல்வதில் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்கு முறைகளும் அதே போல பாங்கில் இல்லாத இன்றைக்கு நடைமுறை இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் பாங்கு தொடர்பாக நாம் பார்க்க இருக்கிறோம் அதுல ஆரம்பமாக பாங்கனுடைய வாசகம் பெரும்பாலும் அதிகமான மக்கள் என்னன்னா பாங்கு சொல்லுவாங்க அப்படி சொல்லும் போது அந்த வாசகத்தில் வார்த்தைகள் வந்து சில பிழைகள் ஏற்படும் அப்ப அந்த பிழைகளை வந்து நாம திருத்திக் கொள்ளாவிட்டால் அதே பிழைகளுடைய தொடர்ந்து நாம் அந்த பாங்கை சொல்லி கொண்டிருப்போம் எனவே அந்த பிழைகளை திருத்த வேண்டும் என்பதற்காக அந்த வாசகத்தை நாம ஒரு முறை பார்ப்போம் ஆரம்பமாக நமக்கு இது தெரிஞ்சதுதான் அந்த உச்சரிப்பு முறைகள் மாற்றம் அல்லாஹு அக்பர் அக்பர் அதாவது ஸ்டார்டிங்ல பெரும்பாலும் எல்லாரும் எப்படி சொல்லுவாங்களா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க நாம சேர்த்து சொல்லும் போது அல்லாஹு அக்பர் ருல்லாஹு அக்பர் அந்த கடைசியில ராவுக்கு வந்து நாம லம்மா வச்சு சொல்லணும் லம்மு வச்சு அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ரெண்டு முறை வரும் அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர் அடுத்து வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா பெரும்பாலும் இந்த லா இலாஹ இல்லல்லா எப்படி சொல்லுவாங்கன்னா லாஹிலாக இல்லல்லா ஹா வச்சு சொல்லுவாங்க லாஹிலாக இல்லல்லான்னு சொல்லுவாங்க லாஹிலாக இல்ல லா ஈலாக அலிஃபம் சரிங்களா அந்த லாஹிலாக அப்படிங்கிறது இல்லாம லா இல்லல்லா என்று நாம அதை மாற்றி கொள்ளணும் அடுத்ததாக அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா இதுலயும் மக்கள் என்ன பிழை செய்வாங்கன்னா முஹம்மது ரசூலுல்லா இப்படி இருக்கு இல்ல இந்த ரசூலுல்லா வந்து ரசூருல்லா ருல்லான்னு சொல்லுவாங்க ரசூருல்லா முஹம்மது ரசூருல்லா அந்த ராவன் என்ற அந்த வார்த்தையை உச்சரிப்பாங்க ருல்லா கிடையாது ரசூலுல்லா அந்த லாமு வந்து உச்சரிக்கப்பட வேண்டும் ஆனா ராவ வந்து என்ன செய்வாங்கன்னா ரசூர் உல்லா சொல்லுவாங்க அப்ப அந்த ராவை நாம மாற்றி லாமாக என்ன செய்யணும்னா உச்சரிக்க வேண்டும் இது அந்த வார்த்தையினுடைய மூன்றாவது பகுதி ஒவ்வொன்றையும் இரண்டு முறை நாம சொல்லணும் வாங்கலா வந்து ரசூர்ல இரண்டு முறைகளை கத்து தர்றாங்க அல்லாஹ் அக்பர் அத ரெண்டு அது மொத்தமா ரெண்டு ஜோடி அல்லாஹ் ஒக்பர் உல்லாபருக்கு இல்ல அது வந்து ரெண்டு ஜோடி அதே நாம ரெண்டு நினைச்சிடக்கூடாது அதை வந்து நாலு தடவையா சொல்லணும் அடுத்து அஷாதுல்லாஹ் இல்லாடில எல்லாம்

அந்த பெண்பால் தாய் இருக்கும்போது போது போது இது மாதிரியாக தான் நாம என்ன செய்யணும்னா நிப்பாட்டணும் ஹைய ஆல சலா அடுத்து வந்து ஹைய ஆலல் பலா அந்த கடைசியில அந்த பலாக்கு என்ன செய்யணும்னா அங்க வந்து அந்த அந்த மாதிரி சொல்லக்கூடாது இந்த மாதிரி என்ன செய்யணும் நிப்பாட்டணும் பலா பலா ஹைய ஆலல் பலா இந்த மாதிரி நாம சொல்லும் போதுன்னா அது வந்து கரெக்டான உச்சரிப்பாக இருக்கும் அப்ப இதையும் நாம வந்து திருத்திக் கொள்ள வேண்டியதான் இதுக்கப்புறம் வந்து எல்லாமே அந்த பழைய இதுதான் அப்ப இது வந்து பாங்கனுடைய வார்த்தைகள் இது வந்து அதே அந்த அபுதாவது என்று சொல்லக்கூடிய அந்த நபிமுடியில நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நபிமுடியாக இடம்பெற்றிருக்கிறது அடுத்ததாக இந்த பாங்குல வந்து நிறைய பாங்குகள் அல்லாடைய தூள் செல்லாலை சின்ன அவங்க வந்து நமக்கு சொல்லி தராங்க சில பாங்கு மார்க்கத்துல இல்லாததாக இன்னைக்கு நடைமுறையில இருக்கு ஆனா மார்க்கத்துல இல்ல மார்க்கத்துல உள்ள பாங்குகள் இருக்கு அதுல முதல்ல வந்து ஐவேல தொழுகையில உள்ள பாங்கு இது நமக்கு எல்லாம் தெரியும் ஐந்து நேர தொழுகைக்கு இருக்கிற பாங்கு தெரியும் இதுல வந்து பதேர் நேரத்துல மட்டும் அல்லாஹனுடைய தூதர் வந்து அசலாத்து ஹைரும் மினன் நவ் அப்படிங்கிற வார்த்தையை கூடுதலாக சொல்றாங்க இந்த வார்த்தையை நாம வந்து என்னன்னா கூடுதலாக இருந்து தடவை இங்க வந்து பெரும்பாலும் இந்த ஹைரும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஹா இதை உச்சரிக்கும் போது நிறைய மிஸ்டேக் வரும் அதையும் நம்ம கவனிச்சு அசலாத்து ஹைரும் மினன் நவ் இப்ப இந்த மாதிரியான உச்சரிப்புல இது வந்து பஜருக்கு மாத்திரம் சொல்லப்படக்கூடிய பாங்கு இதையும் நாம் கவனத்தில் கொண்டு இந்த பாங்கில வந்து சரியான முறையை நாம் கடைப்பிடிக்க வேண்டும் இது வந்து என்று சொல்லப்படக்கூடிய இந்த செய்தியாக தொழுகைக்குரிய பாங்கு அடுத்ததாக பாங்கு ஜும்மாவுடைய பாங்கு என்பது அதுவும் எப்பவும் சொல்லப்படக்கூடிய பாங்கு போன்றதுதான் ஆனா ஜும்மாவுடைய உடைய பாங்கல் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து பெரும்பான்மையான ஜமாத் பள்ளிகள்ல நாம பார்க்கும் போது ஜும்மாவுக்கு என்று இரண்டு பாங்கு சொல்லப்படவே பார்க்கிறோம் இதுக்கு நபி மொழியில் ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று பார்த்தால் எந்த ஒரு ஆதாரமும் இதற்கு இல்லை என்பதை தான் அவங்களோட நடைமுறையை பார்க்கணும் பார்க்கலாம் சல்லா சல்லாஹிஸ்லாம் அவங்க தொடர்பாக இடம்பெறக்கூடிய செய்தி புகாரியில தொள்ளாயிரத்தி பதிமூணாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது இதில் என்ன வாசனம் வருதுன்னா நபிசல்லா அலிசல்லம் அவங்க காலத்தில் பாங்கு என்பது ஒன்றாகத்தான் இருந்தது ஒரு ஒருபாடுதான் ஒருபாகதான் சொல்லப்பட்டது என்று இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது அதே போல இந்த செய்தியில இறுதியாக என்ன வருதுன்னா உஸ்மா அவங்க வந்து என்ன கூடுதலாக என்ன செய்யணும் கடை வீதியில் ஒரு அறிவிப்பை அதிகப்படுத்தினாங்க ஏன்னா இன்னைக்கு பாங்கறது வந்து நம்ம மைக் வச்சு பல இடங்களுக்கு கேக்குற மாதிரியே சொல்றோம் பல மைல் தூரம் கூட கேக்குது பல தூரத்துக்கு கேக்குது ஆனா அன்றைக்கு வந்து இந்த மைக்கெல்லாம் இல்லையா அப்ப என்ன செய்வாங்கன்னா மக்கள் தொழுவைக்கு வரணுமே சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா கடை தேர்வில் வந்து ஒரு அறிவிப்பை அதிகப்படுத்துறாங்க அது தான் அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு அறிவிப்பு அது வா தொல்விக்கு வாங்க என்பதா கூட இருக்கலாம் பாங்கு தான் சொன்னாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படியே பாங்கு சொன்னாங்க என்று இருந்தாலும் கூட இவங்க இன்னைக்கு பள்ளியில சொல்றாங்கல்ல இது மாதிரி சொல்லல கடை தெருவுல தான் சொன்னாங்க சரி கடை தெருவுல சொன்னாங்க வழிகாட்டியது கிடையாது தூதரை தான் நமக்கு முன்னோடியாக ஆக்கி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நமக்கு பரிந்துணையாக இருக்கிறது அதை தான் மார்க்கமாக நாம் செயல்படுத்த வேண்டும் எனவே ரசுலா காலத்தில் இந்த ஜும்மாவுக்கு பாங்கு என்பது ஒரு பாங்கு தான் என்பதை நான் இந்த நவிமுறையிலிருந்து அடைய முடிகிறது எனவே ஜும்மாவுக்கு இரண்டு பாங்கு சொல்லுவது என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு புதுமை காரியம் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக வந்து கிரகண தொழுகைக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படும் அதாவது கிரகண தொழுகை என்பது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இது போல நிலை ஏற்படும் போது தொழுக வேண்டிய தொழுகை இதுக்கு வந்து பாங்குன்னு தனியா கிடையாது ஆனா அல்லாவுடைய தூதர் என்ன சொல்லுவாங்களா அசலா ஜாமியா என்று சொல்லி இந்த அழைப்பு மாத்திரம் கொடுப்பாங்க பாங்காக இல்லாமல் இதுக்கு பாங்கு கிடையாது இந்த அழைப்பே மாத்திரம் அல்லாவுடைய தூதர் என்ன சொல்லுவாங்கன்னா அசலா ஜாமியா என்று சொல்லி மக்களை வந்து இந்த கிரகண தொழுகைக்கு அழைப்பாங்க இது வந்து முஸ்லீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூல்ல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி இரண்டாவது செய்தியாக இந்த செய்தி பதியப்பட்டிருக்கிறது இது மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயம் இது இல்லாம இன்னும் சில விஷயங்களை நினைச்சுவாங்கன்னா மக்கள் கடைபிடிப்பாங்க அதுல ஒண்ணு என்னன்னா வீடு குடியேறும் போது சொல்லப்படக்கூடிய பாங்கு பெரும்பாலும் வீடு குடியேறும் போது பல காரியங்கள் நடக்கும் அதுல ஒரு காரியம் என்னன்னா எல்லா போய் என்ன செய்யணும்னா பாங்கு சொல்லணும் என்று சொல்லி இதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க இதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இது பத்தி மார்க்கத்துல ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று பார்த்தால் இது பத்தி எந்த ஒரு விஷயமும் சொல்லப்படல எந்த ஒரு ஆதாரமே கிடையாது பாங்க சொல்ற மாதிரியே வீடு குடியேறும்போது பாங்கு சொல்லணும் என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் என்பதை நான் பார்க்கலாம் அதே போல இன்னொரு விஷயம் செய்வாங்க இன்னொரு பாங்க நடைமுறைப்படுத்துவாங்க அது என்னன்னா ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய காதில் பிறந்தவுடன் வாங்க சொல்லணும் இதை என்ன செய்வாங்கன்னா இன்றைக்கும் கூட அதிகமான மக்கள் சுமத் ஜம்மாத்துல நடைமுறைப்படுத்துறாங்க ஒரு பிள்ளை குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையினுடைய காதில் வாங்க சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதை பார்க்கணும் இதற்கு மார்க்கம் ஏதாவது ஆதாரத்தையும் அங்கீகாரத்தையும் தருகிறதா என்று பார்த்தால் இது சம்பந்தப்பட்ட சில செய்திகள் இடம்பெறுகிறது திருமதி என்று சொல்லப்படக்கூடிய நூலிலும் அதே போல பை ஹக்கி என்று சொல்லப்படக்கூடிய ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய நூல்களும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆனா இந்த செய்தி ஏற்கத்தக்க செய்தியா ஆதாரபூர்வமானதா என்று பார்த்தால் இதில் இடம்பெறக்கூடிய அந்த அறிவிப்பாளர்கள் அனைவரும் பலவீனமானவரா இருக்கிறாங்க நம்பகமானவராக இல்ல ஆசிம் பின் உபைதுல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் இடம்பெறுகிறார் இவர் பலவீனமானவர் என்று சொல்லி அதிகமான இமாம்கள் சொல்றாங்க அதே போல முகமது பின் யூனுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் இடம்பெறுகிறார் இவரும் பலவீனமானவர் அப்ப இந்த செய்தி என்பது ஒரு குழந்தை பிறந்து விட்டால் பாங்கு சொல்லணும் என்ற செய்தி என்பது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை எனவே இதை நாம் என்ன செய்யக்கூடாது நடைமுறைப்படுத்தக்கூடாது இது பாங்கினுடைய ஆரம்பம் என்னென்ன பாங்கு இருக்கு நடைமுறை என்பது தொடர்பான செய்தி அடுத்து வந்து பாங்கு சொல்ற முறைகள் பாங்க எப்படி சொல்லணும் எப்பொழுது சொல்லணும் அது தொடர்பான செய்தி பாங்க பொறுத்தவரை அல்லாருடைய தூர் என்ன சொல்றாங்கன்னா தூ உங்களுக்கு தொழுகை வந்து விட்டால் தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டால் அகடுக்கும் உங்களில் ஒருவர் சொல்லட்டும் அதாவது இங்க ரசூல என்ன சொல்றாங்கன்னா தொழுகை நேரம் வந்து விட்டால் வாங்க சொல்லுங்க அந்த நேரம் வந்து பின்னாடி பாங்க சொல்றது கிடையாது நேரம் வந்தாலே வாங்க சொல்லணும் இன்னைக்கு நாம சில சுல்ல பள்ளிகளை பார்க்கும் போது அசரு தொழுகை எப்படி இருக்கும்னா கிட்டத்தட்ட நாம நாமீப நெருங்கிடுவோம் அப்பதான் அசருக்கே வாங்க சொல்லுவாங்க தொழுகையினுடைய நேரம் விட்டால் வாங்க சொல்லுங்க அந்த சொல்லப்பட வேண்டும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க இந்த செய்தி புகாரியில் அறுநூத்தி முப்பத்தி ஓராவது செய்தியாக இடம்பெற்றிருக்கு அப்ப வாங்கு வந்து என்ன செய்யணும்னா ஆரம்பத்திலேயே நாம் சொல்லணும் தொழுகையினுடைய ஆரம்பத்து ஆரம்பத்திலேயே இக்கிராமத்து நம்முடைய வசதிக்கு ஏற்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அது பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ அரை மணி நேரமோ அந்த நம்ம சூழலு ஆனா பாங்கு என்பது நாம் சொல்லப்பட வேண்டும் அதை என்ன செய்வாங்க நடைமுறைப்படுத்துவாங்க அப்படி இருக்கும்போது நாம பெண்கள் வீட்டுல இருக்கும் போது இந்த பாங்கை வச்சு அவங்க தொடங்குவாங்க எனவே நாம ஆரம்பத்தில் என்ன செஞ்சோம்னா அந்த பாங்கை வந்து நாம சொல்லிவிட வேண்டும் இது பாங்கனுடைய ஆரம்பத்தினுடைய நேரம் தொடர்பானது அடுத்ததாக நம்ம சுண்ணத்தை மாதிரி பெரும்பாலும் பார்க்கும் போது பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா அந்த செலவாத்து ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க ஆனா இதுக்கும் ஆர்த்தத்துக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது பொதுவா எப்ப செலவாத்து சொல்லணும் பாங்கு சொல்லும் போது எப்ப செலவாத்து சொல்லணும் பாங்குக்கு பிறகுதான் வாங்க பிறகுதான் மார்க்க நமக்கு செலவாதை வழிகாட்டுது ஆனா இவங்க என்ன செய்யறது வாங்கக்கு முன்னாடி சில வார்த்தைகளை சொல்லிட்டு செலவாத்தான் சொல்லுவாங்க இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த ஒரு துளியளவு சம்பந்தமும் கிடையாது என்பதை நாம் ஹரீஷ்கர்ல பார்க்கும் போது இது தொடர்பான எந்த செய்தியும் இல்லை என்பதை பார்க்கிறோம் எனவே இது போன்று என்ன செய்யக்கூடாதுன்னு வாங்க சொல்ல கூடாது அதே போல வாங்க சொல்லும் போது சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு பேணிதராக வந்து பிஸ்மிலா சொல்லுவோம் செய்தா விஸ்மிலா ரம்இராம் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னா வாங்க துவங்குவாங்க ஆனா இது மாதிரி பிஸ்மிலா சொல்றதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த பிஸ்மிலாவுக்கு என்ன செய்யலாம் எந்த ஒரு ஆதாரம் கிடையாது பொதுவாக அல்லாவினுடைய தூதர் அவங்க வந்து ஒரு விஷயத்தை தராங்க அப்படின்னா ஒரு துவாவையோ அல்லது ஒரு வழிமுறையோ ஒரு காரியத்தை கற்றுத்தராங்கன்னா அது அப்படியே தான் சொல்லணுமே தவிர அதை கூடுதல் குறைவு என்ன இணைச்சா பண்ணக்கூடாது இதுக்கு நான் எடுத்துக்காட்டுக்கு அல்லாவினுடைய அவங்க இரவு நேரத்துல தூங்கும் போது ஓத வேண்டிய துவாவை என்ன செய்யறாங்கன்னா ஒரு நபி தோழருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க அதுல வரக்கூடிய வாசகம் வந்து நபி சொல்லி அத வந்து அவர் ரசூலி கல் சொல்றாங்க நபிங்கிற வார்த்தையை ரசூல் என்று மாத்துறாங்க இத அவர் ஒப்பிக்கும் போது அல்லாமனுடைய தூதர் நிப்பாட்டி நான் என்ன சொல்லி கொடுத்தனா அதை சொல்லுங்க நபியும் ரசூலும் வேற வேற வார்த்தை இல்ல இல்ல அது எல்லாமே ஒண்ணுதான் ஆனா ரசூல்லை என்ன சொல்றாங்கன்னா நான் என்ன சொன்னா அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப ரசுல்லா ஒரு துவாவாக ஒரு விஷயமாக நமக்கு கத்து தரும் போது அதை கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது அப்ப பிசுமிலா என்று சொல்லி சொல்றதுக்கு மார்க்கத்துல ஆதாரம் இல்லை ரசுல்லா சில இடங்களை சொல்லி இருக்கிறாங்க எங்கெல்லாம் பிசுமிலா சொல்லணும் அதை நாம சொல்லி செய்யலாமே தவிர ஒரு துவாவாக ஒரு திக்கராக ஒரு வணக்கமாக ரசுல்லா வழிகாட்டும் போது அதுல நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா உன்னை கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல இந்த பாங்கு சொல்லும் போது பாங்கனுடைய வாசகத்தை வந்து இரட்டிப்பு முறையில நாம சொல்லணும் அஷாத் அல்லாயிராக இல்லல்ல அஷாத் அல்லாயிராக இல்லல்ல இந்த வழிமுறையில நாம சொல்லணும் பெரும்பாலும் இது வந்து பிரச்சனைக்குரியது இல்ல ஆனா என்ன செய்வோம் ஆனா இக்காமத்தை இப்படியேதான் சொல்லுவாங்க பாங்குக்கு இகாமத்துக்கு வித்தியாசம் இல்லாம ரெண்டுமே ஒரே மாதிரி சொல்லுவாங்க ஆனா அல்லாவுடைய தூதர் அவங்க சொல்றாங்க அதாவது புகாரியில அறுநூத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு விழாவுடைய வந்து அல்லாவுடைய தூதரால் கட்டளையிடப்பட்டாங்க எப்படின்னா பாங்க இரட்டிப்பாகவும் இக்காமத்தை ஒற்றை படையாகவும் அதாவது கருகாமதி சலா என்பதை தவிர மற்றதை ஒற்றை படையாகவும் சொல்வதற்கு கட்டிடப்பட்டாங்க என்ற செய்தியை இந்த நபிமுறையில் நாம் பார்க்கிறோம் அப்ப இந்த அடிப்படையில நாம என்ன செய்யணும்னா பாங்கை வந்து நடைமுறைப்படுத்தணும் அதே போல பாங்கு சொல்லக்கூடியவங்க வந்து முடிந்த அளவுக்கு சத்தத்தை உயர்த்தி சொல்வதற்கு ரசூல வழி காட்டுறாங்க அப்ப அந்த நடைமுறையை நாம வந்து கடைபிடிக்க வேண்டும் அடுத்ததாக பாங்குல இன்னொரு விஷயம் என்னன்னா வாங்க சொல்லும் போது என்ன செய்வாங்க சில பேர் வந்து ரெண்டு காதலியை கை வச்சுக்கிடுவாங்க ரெண்டு காதலியை கை வச்சுட்டு சொல்லுவாங்க அதே போல இந்த பக்கம் இந்த பக்கம் என்ன திரும்புவாங்க இது தொடர்பாக மார்க்கத்துல ஏதோ ஆதாரம் என்று நான் தேடி பார்க்கும் போது சில செய்திகள் இடம்பெறுகிறது புகாரி என்று சொல்லக்கூடிய அந்த ஹரீஷ் கிதாப்ல ஆறுநூத்தி முப்பத்தி நான்காவது செய்தியாக இடம்பெறுது இன்னும் நிறைய செய்திகள் இடம்பெறுது இதுல என்ன வருதுன்னா அல்லாஹனுடைய துச்சாலிசலம் அவங்க இருக்கக்கூடிய தருணத்துல இல்லாதோ அவங்க வாங்க சொல்றாங்க வாங்க சொல்லும்போது என்ன செய்றாங்கன்னு அவங்க தன்னுடைய இரு காதுகளையும் கை வைத்துக் கொண்டு அவங்க இந்த பக்கமாவும் அந்த பக்கமாவும் திரும்பி அவங்க என்ன செய்றாங்கன்னு வாங்க சொல்றாங்க இப்படிங்கிற செய்தி அந்த அதி இருக்கு ரசோல்லாவுக்கு முன்னிலே செய்யறாங்க சொல்லல அப்ப ஒரு ஆள் வந்து ஒரு ஈர்ப்புக்காக பொதுவாக போது காத முடிக்கொண்டோம்னா மத்த சத்தம் நல்ல இது அழுத்தமா சொல்லலாம் சொல்றாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை ஒரு ஆள் இப்படி செஞ்சா அது தப்பு இல்லைன்னு நாம சொல்லலாம் தவிர இப்படிதான் செய்ய வேண்டும் இதுதான் மார்க்க கட்டளை என்று என்ன செய்ய முடியாதுன்னா அவங்கள வற்புறுத்த முடியாது ஒரு ஆள் இப்படி செஞ்சா இது தப்பு இல்ல ரசூல்லா வந்து அதை தடுக்கல என்று நாம் அதை கொள்ளலாம் அப்ப இது மாதிரியாகத்தான் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது பாங்கில் உள்ள மற்றொரு விஷயம் அடுத்ததாக இன்னொன்னு பாங்கு நாம சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒழு என்பது அவசியம் ஒழு இல்லாம செய்ய செய்யக்கூடாது பாங்கு சொல்லக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவாங்க இதுக்கு மார்க்கத்துல வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்ல எனவே ஒழு இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்கு இன்சால வரக்கூடிய நாட்டுல மற்ற நாட்கள்ல வந்து அது தொடர்பான செய்திகளை வந்து அறிவோம்